அத்தியாயம் 22. 5-6 மாசத்துல என்னென்னமோ ஆகி போச்சு. கருத்த கண்ணனை 7 வருஷம் தண்டிச்சு புடிச்சு. அவத்த சிரிக்கி அன்னக்கொடி என்னாலதான் எங்க வம்சத்துக்கே இந்த இம்சைன்னு நினைச்சு அரளி விதைய வெறும் வயித்துல அரைச்சு குடிச்சு 3ஆம் பேருக்கு தெரியாம செத்து போனா. மகளும் செத்து போயிட்டா, மகனும் செயலுக்கு போயிட்டாங்கிற கவலை ஆத்த மாட்டாம இடுப்பொடிஞ்சு கைத்து கட்டில கிடந்த கண்ணு தெரியாத கிழவி இத்து போய் செத்து போனா. புடிகொப்பும் இல்ல மிதிகொப்பும் இல்ல, எங்க போவா மின்னலு? வந்துட்டா. இடுப்புல பிள்ளையும் நெஞ்சில துக்கத்தையும் தூக்கிட்டு அப்பன் வீட்டுக்கே வந்து இருந்துட்டா. பேயத்தேவர் பாடுதான் நாய்பட்ட பாடாகி போச்சு. இப்படி ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்தா சமீந்தாரு பொழப்பே தாங்காது. தரித்திர பையன் நான் என்ன பண்ணுவேன்? காலில் முள்ளு தச்சிருச்சேன்னு குனிஞ்சு எடுத்து எரிஞ்சிட்டு நிமிந்தா கழுத்துல கட்டி, கழுத்துல வந்த கட்டிக்கு பண்டுதம் பார்த்து ஆத்தி அமர்ந்து எட்டு வச்சா உள்ளங்கால்ல புண்ணு. ஒரு இத்த மனுஷன் புண்ண பாப்பானா பொழப்ப பாப்பானா? விளைஞ்ச வெள்ளாமையில காப்படி கூட வீட்டுக்கு கொண்டு போகாம களத்திலேயே வித்து செலவழிச்சாரு மருமகன் கேசுக்கு. இன்ன செலவுன்னு இல்ல, காக்கி சட்டை போட்டவர்களுக்கும் கருப்பு சட்டை போட்டவர்களுக்கும் கொடுத்த காசு மட்டும் கொஞ்சமா நஞ்சமா? கக்கத்துல ஒரு குடையை இடுக்கி வர கை நாட்டை கண்டா போதும், காக்கி சட்டையும் கருப்பு சட்டையும் இல்லாத இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுக. ஒரு நா ரெண்டு நா கை காசு செலவழிக்கலாம். 6 மாசம் ஒரு வருஷம் எப்படி செலவழிக்க? ஏலக்காய் தோட்டம் வச்சிருக்கிறவனே இழைச்சு போவான். தானியமெல்லாம் பவுனா விளைஞ்சாலும் பத்தாது. வேற வழியே தெரியல. பேயத்தேவர் வண்டி நாயக்கர்கிட்ட ஊரடி தோட்டத்தை ஒத்தி வச்சாரு. அவரு வேணாம் வேணாம்னாலும் பத்திரத்தை எடுத்து அவர் வீட்டு ஊஞ்சல்ல ஒரு ஓரமா வச்சுட்டு கும்பிட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டாரு. கடவுளே, எனக்கு சக்தி இல்லை சாமி, தாங்க மாட்டேன். இதுக்கு மேல சோதிச்சா இந்த அவத்த பைய அழிஞ்சு போவான். உன் அழிச்சாட்டியத்தை நிறுத்திக்க சாமி. கம்பு கூடு தெரிய கை ரெண்டையும் தலைக்கு மேல தூக்கி ஆகாசம் பார்த்து ஒரு கும்பிடும் போட்டு பார்த்தாரு பேயத்தேவர். கடவுளுக்கும் காது கேட்காம இருந்திருக்கலாம், இல்லாட்டி இங்க பகல் அங்க ராத்திரியா இருந்திருக்கலாம். ஒன்னும் நடக்கல. வாழா வெட்டியா அந்த வீட்டுல என்னைக்கு மின்னல் வந்தாலோ அன்னைக்கு இருந்தே முருகாய்க்கு 7.5 நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சு. தானுண்டு தன் வேலையுண்டுன்னு பேயத்தேவருக்கு தொண்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்ராணி கிழவிய எடுத்ததுக்கெல்லாம் நொட்ட சொல்லு சொல்ல ஆரம்பிச்சா மின்னலு. எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல மொத ஆளா இருக்கணும்னு நினைக்கிறது ஆணுக்கோ பொண்ணுக்கோ உண்டான குணம்தானே. ஆத்தா புழங்குன இடத்துல முருகாயி புழங்குறத நினைச்சா நெஞ்சுக்குள்ள சுருக்குனுச்சு மின்னலுக்கு. ஆக்கு பாறைக்குள்ள அவளா போறதும் உப்பு புளி மிளகாய அவ வச்ச சட்டத்துக்கு எடுத்தாள்றதும் நொய் நொயின்னு அழுகிற பிள்ளைக்கு பால் கேட்டா பொறு ஆத்தா ரசத்தை இறக்கிட்டு பால் சுட வைக்கிறேன்னு வாய்தா போடுறதும் கொஞ்சம் கூட பிடிக்கல வாழா வெட்டியா வந்தவளுக்கு. தஞ்சம்னு சொல்லி பஞ்சம் பழைக்க வந்த சிரிக்கி ஆள் இல்லாத வீட்டுல அரசால பாக்குறாளேங்கிற கடுப்பு திகுதிகுன்னு தீயா எரிஞ்சிச்சு அவ வகுத்துக்குள்ள. பத்தும் பத்தாததுக்கு தங்கச்சிய துக்கம் கேட்கவும் குரணி பதக்குன்னு வீட்டுல உண்டானதை மூட்டை கட்டவும் அப்பப்ப வந்து போனா அக்கா காரி. எக்கா, இவ என்ன நம்மள உட்கார வச்சு கஞ்சி காய்ச்சி ஊத்துறவ மாதிரி இந்த குலுக்கு குலுக்குறா? இவ என்ன உள்ளங்கையிலையா ஒல வைக்கிறா? நம்மளுக்கு தெரியாதா இந்த கம்பங்களிக்கின்ற கம்ப சூத்திரம்? என்னமோ பேத்தேவருக்கு ரெண்டாந்தாரமா வாக்கப்பட்டு வந்தவ மாதிரி இல்ல பஞ்சம் பொழைக்க வந்தவ பகுமானம் பண்றா. அந்த கிழவனுக்கும் கருவா பைய மொக்கராசுக்கும் நீ ஒருத்தியா நின்னு ஒத்த கையில கஞ்சி காய்ச்சி ஊத்த மாட்டியா? காலம் போன கடைசியில இவ வேற எதுக்கு கஞ்சிக்கு பிடிச்ச கேடா? ஆத்தா செத்ததும் பொம்பளை பொசு பொசுன்னு ஆயிட்டால்ல. ஆமா, ஆள் இல்லாத வீட்டுல அவளா அள்ளி திங்கிறாள்ல. நேத்து பார்த்ததுக்கு இன்னைக்கு நிறமா இருக்கால்ல. கன்னத்துலயும் கழுத்துலயும் ஒரு புது சதை போட்டிருக்கு பாரு. என்னமோ போன சனிக்கிழமை தான் சடங்கான குமரி மாதிரி. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரு வாயிலிருந்தும் வேற பேச்சே வாரதில்ல. பாவம், வினயமில்லாம வெள்ளந்தியா இருக்கிற கிழவி தாங்குவாளா? அக்காலும் தங்கச்சியுமா சேர்ந்து தன்னை வெளாவல குத்தி வேடிக்கை பாக்குறாளுகன்னு மட்டும் தெரியுது. ஆனா வெளியேத்தவே பாக்குறாளுகன்னு தெரியல. நாளொரு இன்னலும் பொழுதொரு துன்பமுமா அவளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாளுக. மத்தியான கஞ்சியும் குடிக்காம பொழுதுக்கும் உழுதுட்டு வந்து மேலுகாலுக்கு தண்ணி ஊத்தி துண்டுல தொடச்சும் தொடைக்காம பசியோடு வந்து சமணங்கால் போட்டு உட்கார்ந்து கொடலை கிள்ளுதடி கொண்டாங்கடி ஆத்தான்னு பேயத்தேவர் உட்கார முருகாயி கொண்டாந்து களி தட்ட வச்சா. களிய மேலாக பிச்சு வெந்தய குழம்புல ஒரு முக்கி முக்கி ஆசையா வாயில போட்டவருதான். மூஞ்சி சுருங்கி கண்ணு இடுங்கி கரு புருன்னு வாய்க்குள்ளேயே காரி தூ தூன்னு துப்புனதுல வாசல்ல போய் கரேர்னு விழுந்துச்சு களி துண்டு. என்னம்மா இது, களிய கிண்டி உப்பு போட்டிகளா, உப்ப கிண்டி களிய போட்டிகளா? இதுக்குத்தான் காத்திருந்தாளுக பொம்பளைய ரெண்டு பேரும். புகுந்துட்டாளுக. எப்பே கிழவிக்கு வர வர கண்ணு தெரியல. உப்பு போடுன்னா சீனிய போடுறா, சீனிய போடுன்னா உப்பு போடுறா. உப்பு உரப்பு ஒழுங்கா பார்த்து நல்ல கஞ்சி ஊத்து அப்பனுக்குன்னா நாக்கு செத்த கிழவனுக்கு நல்ல கஞ்சி எதுக்குங்கிறா. ஆக்குப்பாறைக்குள்ள அவளா புகுந்து நான் தான் களிய கிண்டுவேன் நகர்ந்து போன்னு சொன்னவ மின்னலு. களிய அவ கிண்டிட்டு பழிய எம்மேல போடுறாளே. கழுத்து வரைக்கும் வந்துச்சு வார்த்தை. முருகாயி சொல்லல, அப்படியே உள்ள அமுக்கிக்கிட்டா. பேயத்தேவரும் மொக்கராசும் அன்னைக்கு ஒன்னும் சாப்பிடல. அவிச்ச தட்டாங்காயை திண்டுபிட்டு பச்சை தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டாக. கிழவிய குத்துறதும் கொடையிறதும் முன்ன விட்டு பின்ன பேசுறதும் அவ சொல்லாத சொல்லுக்கெல்லாம் இல்லாத அர்த்தம் சொல்றதும் அக்கா தங்கச்சிகளுக்கு பொழப்பா போச்சு. அவளுகளா தப்பு பண்ணிட்டு அதை கிழவி தலையில தூக்கி போட்டாளுக. அப்படித்தான் ஆகி போச்சு அன்னைக்கு ஒரு கூத்து. பேயத்தேவர் தலைக்கு வச்சு படுக்கிற அழகம்மா சீலைய அன்னைக்கும் காணோம். அங்க தேடுறாக இங்க தேடுறாக, குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வாராக, எங்கேயும் காணோம். வச்சதை வச்ச இடத்துல வைக்க விடுறாளா கிழவின்னு அவளைத்தான் திட்டி தீக்கிறாளுகளே தவிர காணா போன சீலையை கண்டுபிடிச்சு கொடுக்க காணோம். சலவைக்காரங்க யாரும் அழுக்கெடுக்கவும் வரல. நேத்திருந்த சீலை இன்னைக்கு எங்க போச்சு? பெருச்சாலி தூக்கிட்டு போயா பொந்துக்குள்ள புதைச்சு வச்சிருச்சு. எங்க தேடியும் காங்கல. வசவு வாங்கி வசவு வாங்கியே கிழவிக்கு வகுறு வீங்கி போச்சு. கடைசியில சீலை எங்க இருக்குன்னு மின்னல் பிள்ளை தான் காட்டி கொடுத்துச்சு. வீர்னு கத்துன பிள்ளை அலறவும் என்ன ஏதுன்னு ஓடி போய் பார்த்தா தொட்டிலுக்குள்ள அழுகுது புள்ள. தொட்டிலா கட்டினது அழகம்மா சீலை. இதை எவ கட்டினதுன்னு பேயத்தேவர் சத்தம் போட இன்ன வார்த்தைன்னு இல்லாம கிழவிய ஏடா கூடமா பேசி கிண்டி கிழங்கெடுத்துட்டா மின்னலு. தொட்டில கட்டினவளும் மின்னலுதான், தூங்க வச்சவளும் மின்னலுதான். கிழவி இதை வெளியில சொல்ல முடியாதே, தகப்பனுக்கும் மகளுக்கும் கோல் மூட்டி குடிகெடுக்கின்னு பேர் வந்துருமே. எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வைராக்கியமா வச்சுட்டு மனசுக்குள்ளேயே அழுது தொலைச்சா முருகாயி. கூட்டுப்புழுவுக்கு குறுக்கு வழி வந்தா வைத்தியனையா வர சொல்ல முடியும்? உறங்குற பிள்ளைய எழுப்ப வேணாம்னு சொல்லிப்பிட்டு விடிய விடிய தொட்டிலாட்டிக்கிட்டே தூங்கி போனாரு பேயத்தேவர். 6-7 வருஷம் கழிச்சு புருஷன் செயல்ல இருந்து வர்ற வரைக்கும் இங்கேதான் இருந்தாகணும். இவ வேற எதுக்கு ஒத்த உரையில ரெட்ட கத்தி வெளியேத்தியே தீரணும்னு அடுத்தடுத்தும் திட்டம் போட்டாளுக அக்கா தங்கச்சிக. ஊமக்காயங்களை தாங்கிக்கிட்டு ஊமையாவே இருந்தா முருகாயி. மின்னலு பிள்ளைக்கு ஒரு நாள் காய்ச்சல் வந்துருச்சு. கதகதன்னு எரியுது உடம்பு. நெத்தியில மஞ்சப்பத்து போட்டும் காய்ச்சல் குறையல. தலை குளிர்ந்திருக்கணும், பாதம் சூடா இருக்கணும், அதான் நல்ல மனுஷ உடம்பு. ஆனா பிள்ளைக்கு தலை கொதிச்சு கிடக்கு, பாதம் குளிர்ந்து கிடக்கு. தாயி ஒன்னும் பயப்படாதே, தைலம் வச்சு தாரே, பூசுனா சரியா போயிடும். அவ தனக்கு பண்ற திகிடு தத்தங்களையெல்லாம் மறந்துட்டு தைலம் பண்ணி கொடுத்தா முருகாயி. தேங்காய் எண்ணெயில சூடத்தை காய்ச்சி ஒரு தைலம், வெள்ளைப்பூண்டு மஞ்சள் தட்டி போட்டு வேப்பெண்ணெய் காய்ச்சி ஒரு தைலம், 2 தைலத்தையும் காய்ச்சி தனித்தனியா கிண்ணத்துல எடுத்துக்கிட்டு பிள்ளைக்கு தேய்க்க ஓடி வந்தவள, தொடாத பிள்ளைய வச்சுட்டு போ, நான் தேய்ச்சிக்கிறேன்னு விரட்டிட்டா மின்னலு. அவளும் ஒன்னும் பேசாம ஒதுங்கிட்டா. மின்னலு ஏற்கனவே கொஞ்சம் கூறு கெட்டவ, ஆத்திரம் வேற புடிச்சு ஆட்டுது. தலைக்கு தேய்க்க வேண்டிய தைலத்தை பாதத்துல தேய்ச்சி விட்டா, பாதத்துல தேய்க்க வேண்டிய தைலத்தை தலைக்கு தேய்ச்சி புட்டா. மருந்த மாத்தி தேய்ச்சதுல வந்துச்சோ இல்ல காய்ச்சல் கடுங்காய்ச்சலாகி வந்துச்சோ பிள்ளைக்கு சன்னி கண்டுருச்சு. ஐயோ எப்பே யாத்தேன்னு அலறி ஊரை கூட்டிட்டா. ஏண்டி கிழட்டு முண்ட, மருந்து மாயம் வச்சு என் தங்கச்சி பிள்ளைய கொல்லவா பார்த்தேன்னு நாக்குல நரம்பில்லாம கேட்டுட்டா செல்லத்தாயி. ஆத்தால தூக்கி விட்டால நம்ம குடும்பத்தையே குழிக்குள்ள தள்ளிட்டு அவளா இருந்து ஆளை பாக்கறா. மின்னலும் துணைக்கு வந்துட்டா. நீ இங்க இருந்தா மொத்த குடும்பத்தையும் முழுங்கிடுவ, விளங்காத சிரிக்கி வீட்டை விட்டு போடின்னு இத்தனை நாளா சுத்தி வளைச்சு சொல்ல நினைச்சத மூஞ்சியில முல்லை கட்டி அடிச்ச மாதிரி நேரடியா சொல்லிட்டாளுக. முருகாயி பாவம், எங்க போவா, எப்படி போவா? இந்த பொம்பளைய பண்ற கொடுமைய கூத்த யார்கிட்ட ஒப்பிப்பா?
வகுத்துல சுமக்கிறது எதா இருந்தாலும் இறங்கிடும், நெஞ்சில சுமக்கிறது இறங்குமா? ரோசமானம் பார்க்காம சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு வைராக்கியமா தாக்கு பிடிக்கத்தான் நினைச்சா. பொம்பளைக விடலையே. பேத்தேவரும் மொக்கராசும் அன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு ஏத்திக்கிட்டு சந்தைக்கு போயிருந்தாக. அவங்க வீடு வந்து சேர முன்ன பின்ன ஆகும். முருகாயி கிழவிய அன்னைக்கே மூட்டை கட்டிடுறதுன்னு அக்கா தங்கச்சிக ரெண்டு பேரும் வரிஞ்சு கட்டினாளுக. ஒரு மஞ்சப்பையை எடுத்து அவ உடுத்து மாத்துக்கு வச்சிருந்த துணியெல்லாம் அடைச்சு அவ கையில ஒரு ஏழும் சொச்சமும் திணிச்சு, போ போய் எங்கேயாச்சும் பொழைச்சுக்கன்னு நல்வாக்கு வேற சொல்லி கழுத்தை புடிச்சு தள்ளாத குறையா அனுப்பிட்டாளுக. இருட்டு காதுக்குள்ள உயி உயின்னு புகுந்து உசுர கொடையுது ஊதக்காத்து. தெருவுல நின்னு வீட்டை பாக்கறா. 20-22 வருஷமா கஞ்சி ஊத்துன வீடு, காவ காத்த வீடு. இதை விட்டுட்டு நான் எங்க போவேன்? பகல்லையே பாதை தெரியாத பாவி மக நானு, இருட்டுல எங்க போவேன்? நினைச்சு அழுது அழுது நெஞ்சு குழி காஞ்சு போனா முருகாயி. இம்புட்டு கண்ணீர் எங்கிட்டுத்தான் இருக்குமோ தேகத்துக்குள்ள. கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. வீட்டை ஒரு முறை திரும்பி பார்த்து பிறகு தானா பேசி நடக்கிற கிறுக்கச்சி மாதிரி தெக்க பார்த்து நடந்தா. ஊர் எல்லை தாண்டி ஒரு குத்துக்கல்லு கிடந்துச்சு. அதுல உட்காந்துட்டா. சந்தைக்கு போன சாமி வந்தா இந்த வழியா தானே வரணும். கஞ்சி ஊத்துன சாமி காலில் விழுந்து சொல்லிட்டு போயிருவோம். அழுக்கு சேலையை எடுத்து முக்காடு போட்டுக்கிட்டு ஊத காத்துல உடம்புல இருக்கிற சூடு வெளியே போயிடக்கூடாதுன்னு இறுக்கி கட்டிக்கிட்டு கட்டி கட்டியா அழுதுகிட்டு முருகாயி எவ்வளவு நேரம்தான் மூக்க சிந்துனான்னு தெரியாது. தலையில ஒரு மூட்டையும் கையில ஒரு பையும் புடிச்சு ஓங்கி அடிக்கிற ஊதக்காத்து சாச்சிடக்கூடாதுன்னு கொஞ்சமா முதுகுல கூன் போட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடந்து வந்தாரு பேயத்தேவரு. சின்ன மூட்டையை தூக்கிக்கிட்டு அவர் பின்னாலேயே வந்தா மொக்கராசு. குத்துக்கல்ல ஒரு உருவம் உட்கார்ந்துருக்கிறது மட்டும் தெரியுது. ஏ யாரப்பா அது குத்துக்கல்ல? நான் தானையா முருகாயி. அதிர்ச்சியாகி போனாரு பேயத்தேவரு. ஏன் இந்த நேரத்துல இங்க உட்கார்ந்துருக்கவ? கூனி போன உடம்பும் உடைந்து போன கண்ணீரும் நொறுங்கி போன வார்த்தைகளுமாய் தாலி அறுத்து வந்த சிறுக்கிக்கு வேலி போட்ட சாமி இல்லையா, சொல்லிட்டு போகலாம்னு உட்கார்ந்திருக்கேன் என்றாள் முருகாயி. சொல்லிட்டு போக போறியா? எங்க போறவ? யாரு போக சொன்னா? அவ ஒன்னும் பேசாம முந்தானை பந்து சுத்தி வாயில பொத்தி முக்கி முக்கி அழுதா. தாத்தா, இது முருகாயி வேலையா இருக்காது. செட்டு சேர்ந்திருக்காளுகளே ஆத்தாலும் சின்னாத்தாலும் அவங்க வேலையாத்தான் இருக்கும். பேயத்தேவருக்கு எல்லாம் விளங்கி விட்டது. தலைச்சுமையோட அவகிட்ட வந்தாரு. நீ எங்கேயும் போகாத, என் கூட வா. நான் முந்தி செத்தா நீ தூக்கி போடணும், நீ முந்தி செத்தா நான் தூக்கி போடணும். நெஞ்சு வெடித்து விம்மலோடு விழுந்த பேயத்தேவரின் வார்த்தை கேட்டதும் மஞ்சப்பை தரையில் விழ படார் என்று அவர் காலில் விழுந்து கதறினாள் முருகாயி. தலையில் இருந்து மூட்டையை தரையில் போட்டுவிட்டு கீழே குனிஞ்சு அவளை தொட்டு தூக்குனாரு பேயத்தேவரு. ரெண்டு கையும் நடுங்குது. 50 வருஷ பழக்கத்துல முருகாயி மேல விழுந்த பேயத்தேவரோட முதல் ஸ்பரிசம் அதுதான். ஆத்தாடி, என் ஜாமி என்ன தொட்டுருச்சா?
என் ஜாமியா என்ன தொட்டு தூக்குதுன்னு முருகாயி பரவசத்துல கூனி குறுகி சிலிர்த்து சில்லிட்டு விம்மி அழுது வெடித்தாள். இருட்டில் ஏதோ ஒரு நட்சத்திரம் பூமியில் விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஊதக்காத்து ஓன்னு அலறி அடிச்சு என்னென்னமோ பேசிக்கிட்டு போச்சு. பூமி 50 வருஷம் பின்னுக்கு சுத்துற மாதிரி தோணுச்சு.